அனைவருக்கும் வணக்கம். SANA Tamil Tech YouTube channel, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஒரு youtube channel நம்ம வச்சுருக்கோம். அந்த youtube சேனலில் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த நம்மளுடைய வீடியோஸ் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நம்ம வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம youtube சேனலில் இருக்கிற வீடியோஸ்லாம் வந்து நம்ம கண்டென்ட் க்ரியேட் பண்ணி ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் ஒவ்வொரு ஹெட்டிங் போட்டு நம்ம வந்து youtube channel வந்து சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அப்படி நம்ம அப்லோட் பண்ணும்போது இப்போ ஒவ்வொரு வீடியோஸும் வந்து இப்போ ஒரு அஞ்சு வீடியோஸ் பத்து வீடியோஸ் ஒரு பிளேலிஸ்ட்டில் வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து வீடியோஸ் அப்படி வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா வீடியோஸும் பிளேலிஸ்ட்டில் வச்சுக்கிட்டோமா அப்படின்னா ஒரு வீடியோ அப்படி பிளேலிஸ்ட்டில் நம்ம வைக்கும் போது ஒரு வீடியோ ப்ளே பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் எத்தனை வீடியோஸ் அந்த பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கீங்களோ அது எல்லா வீடியோஸும் வந்து கண்டினியூஸாக ப்ளே ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனால் வந்து இப்போது சப்ஸ்கிரைபர் வேறு நம்ம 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 வீடியோஸ் வந்து யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு கீழே வந்து அடுத்த ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம வீடியோவை வந்து கீழே வந்து ஷோ ஆகும். ஸோ அதை பார்க்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இதனால் வந்து நம்ம வீடியோஸ் வந்து அதிகம் வியூஸ் பார்க்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் வாட்ச் அவர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து வீடியோவை ஆட் பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் எப்படி வந்து பிளேலிஸ்ட்டை பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம வீடியோவை ஆட் பண்ணோம் அப்படின்றத. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கூகுளில் போயிட்டு studio dot youtube dot com அப்படின்னு வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. இதில் இந்த ஃபஸ்ட் லிங்க் இருக்கும் youtube studio, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த youtube ஸ்டுடியோட டேஷ்போர்டு வந்து ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தான் வந்து நம்ம ப்ளே வீடியோ வந்து பிளேலிஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போது வீடியோஸை பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல பிளேலிஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ணணும். ஒரு பிளேலிஸ்ட்டை வந்து ஃபோல்டர் மாதிரி கிரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நம்ம வீடியோவை ஆட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் இங்கே வந்து கிரியேட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நியூ பிளேலிஸ்ட் அப்படின்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து youtube சேனலை வந்து நீங்கள் மொபைல்லே யூஸ் பண்ணுவீங்க, youtube ஸ்டுடியோன்னு வந்து மொபைல் ஆப் வச்சுருப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் க்ரோமில் போயிட்டு கூகுளில் youtube ஸ்டுடியோன்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா அது டைரெக்டாக அந்த வந்து youtube studio ஆப்புக்கு போயிடும். இது வந்து நான் இந்த இது வந்து கூகுள் குரோமில், அதாவது ஆன்லைனில் வந்து வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணுறது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் தான் இந்த பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ண முடியும். உங்கள்கிட்ட youtube studio வந்து ஆப்பு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணும்போது டைரெக்டாக ஆப் ஓப்பன் ஆயிரும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க youtube studio. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து youtube studio போனீங்க, அந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இதில் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் கூட யூடியூப் ஸ்டுடியோ அந்த ஆப்பை மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம நியூ பிளேலிஸ்ட் அப்படின்னு இங்கே இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு டைட்டில் வந்து உங்களுக்கு நீங்கள் எதை பற்றி எது ரிலேட்டடாக நீங்கள் வீடியோஸ் போடுறீங்களோ அதை பற்றி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நான் வந்து என் சேனல் பேரையே கொடுத்துக்கிறேன். அடுத்தது கீழே பாருங்கள், இங்கே விசிபிலிட்டின்னு இருக்கும். இதை வந்து பப்ளின்னு கொடுங்க, அப்போ தான் வந்து எல்லாருக்குமே ஷோ ஆகும். அடுத்தது கிரியேட் கொடுத்துக்காங்க. இங்கே கீழே கிரியேட்டுன்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், பிளேலிஸ்ட் கிரியேட்டட் அப்படின்னு வந்து ஆப்ஷன் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பிளே பிளேலிஸ்ட்டில் வந்து வீடியோஸை ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு உங்கள் சேனலை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போது நான் சேனலை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து கீழே வந்து என்னுடைய வீடியோஸ்லாம் ஷோ ஆகுது. இதுலேயே பாருங்கள், ஹோம், வீடியோஸ், ஷார்ட்ஸ், பிளேலிஸ்ட், கம்யூனிட்டின்னு இருக்குது. இதில் பாருங்கள், பிளேலிஸ்ட்டுன்னு வந்து ஆட் ஆயிடுச்சு. ஸோ இங்கே கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்ன வீடியோஸ்லாம் பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கீங்களோ அது ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து நான் எந்த ஒரு வீடியோஸும் வந்து நான் இன்னும் ஆட் பண்ணலை. அதனால் வந்து the channel has no playlist, பிளேலிஸ்ட்டில் எதுவும் இல்லைன்னு வருது. ஸோ இப்போ நம்ம வீடியோஸ் போயிட்டு நம்ம என்னென்ன வீடியோஸ் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுவோம், அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ ரொம்ப வந்து டைமிங் அதிகமான ஒரு சில வீடியோஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு இப்போது இங்கே இந்த ஒரு வீடியோஸ் இருக்குது. இந்த வீடியோ வந்து ஒரு டென் மினிட்ஸ், ஒரு லெவன் மினிட்ஸ், பதினோரு நிமிஷம் ஓடக்கூடிய வீடியோ. இப்போ இந்த வீடியோ வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். சேவ் டு பிளேலிஸ்ட் அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் நான் அந்த சேனலை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ அந்த வீடியோஸ் பாருங்கள், இங்கே வந்து ஆட் ஆயிரும். இங்கே பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, பாருங்கள் கீழே பாருங்கள் டூ வீடியோஸ்ன்னு இருக்குது. ஸோ இதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ண வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும்.
அனைவருக்கும் வணக்கம். சனா தமிழ் டெக் யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெள்ள நிவாரண தொகுப்பு.
அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட்டு கொடுத்தேன்னா அடுத்தது ரெண்டாவது வீடியோஸ் வந்து உங்களுக்கு ப்ளே ஆகும். So
Welcome to Sana Tamil Tech YouTube channel. நம்ம சேனல்.
இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணும்போது நம்ம நம்ம ஒரு வீடியோ ப்ளே பண்ணிட்டாலே அடுத்தடுத்த வீடியோ வந்து அது கீழே ஷோ ஆகிட்டே வரும். ஸோ அந்த வீடியோவும் வந்து பார்க்குறதுக்கான வியூவர்ஸ் பார்க்குறதுக்கான அதிக வாய்ப்பு உள்ளது. ஸோ அதன் மூலிமா நம்ம வாட்ச் அவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.